பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிறந்தநாள் விழா சேலம் மாவட்டம் எடப்பாடி பேருந்து நிலையத்தில் எடப்பாடி நகரம் மற்றும் ஒன்றியம் சார்பில் பட்டாசு வெடித்து கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவானது எடப்பாடி நகர செயலாளர் கே பி எம் சண்முகம் தலைமையிலும் சேலம் தெற்கு மாவட்ட செயலர் செல்வகுமார் முன்னிலையிலும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் அன்புமணி ராமதாஸின் ஐம்பத்து ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஐம்பத்து ஒன்பது கிலோ கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் அன்புமணி ராமதாஸ் பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடினர். இதில் எடப்பாடி நகர தலைவர் துரைசாமி, எடப்பாடி நகர துணை செயலாளர் ஐயாசாமி, நகர இளைஞரணி செயலாளர் ஐயப்பன், அன்புமணி தம்பியின் படை மாவட்ட செயலாளர் செல்வராஜ் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.